வணக்கம் நண்பர்களே. நீங்க உங்க வாழ்க்கையில கனவு காண்ற விரும்புற வீடு சரியான நேரத்துல சரியான இடத்துல உங்களுக்கும் உங்களுடைய அன்பு குடும்பத்தினருக்கும் முழு திருப்தியுடன் அமைவது மிக முக்கியம். அதற்கு இந்த Hooponopono பிரார்த்தனையை தினமும் சொல்லி உங்களுடைய ஆழ் மனதுல நேர்மறையான எண்ணங்களை, நம்பிக்கைகளை உருவாக்கி உங்களுடைய கனவு இல்லத்தை ஈர்த்து அதில் நீங்களும் உங்களுடைய அன்பு குடும்பமும் மகிழ்ச்சியா ஒற்றுமையா வாழ அன்போட உங்களை வரவேற்கிறேன். நீங்க உங்க கனவு வீட்டை ஈர்க்க தயாரா? அப்படின்னா உங்களை யாரும் தொந்தரவு செய்யாத ஒரு இடத்துல உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி உட்கார்ந்துக்கோங்க, இல்லைன்னா படுத்துக்கோங்க. இப்ப உங்க சுவாசத்தை நல்லா உள்ள இழுத்து நிதானமா வெளியில விடுங்க. ஐந்து முறை செய்யுங்க. சுவாசத்தை வெளியே விடும் பொழுது உங்களுடைய உடல்ல மனதுல இருக்கக்கூடிய அழுத்தங்கள், இறுக்கங்கள் அப்படியே தளர்வாகிற மாதிரி உணருங்க. இப்போ உங்களுடைய கனவு இல்லத்துல நீங்களும் உங்களுடைய அன்பு குடும்பமும் மகிழ்ச்சியா ஒற்றுமையா வாழறதா கற்பனை செய்து உணர்ந்து நான் சொல்ல போற இந்த வாக்கியங்களை சொல்லுங்க, இல்லைன்னா கேளுங்க. எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் வசதியான மகிழ்ச்சியான முழு பாதுகாப்பை தரும் வீட்டை பெறுவதில் எனக்குள் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் விடுவிக்கிறேன். என் அன்பிற்குரிய கனவு இல்லமே, என்னை மன்னிக்கவும். தயவு செய்து என்னை மன்னிக்கவும். நான் மனதார நன்றி சொல்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். என் கனவு இல்லம் எனக்காக காத்திருக்கிறது. என் அன்பிற்குரிய கனவு இல்லமே, என்னை மன்னிக்கவும். தயவு செய்து என்னை மன்னிக்கவும். நான் மனதார நன்றி சொல்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன்.
என் கனவு வீட்டை ஈர்ப்பதற்கான நல்ல மாற்றங்கள் என் வாழ்க்கையில் இப்பொழுது நடைபெறுகிறது. என் அன்பிற்குரிய கனவு இல்லமே, என்னை மன்னிக்கவும். தயவு செய்து என்னை மன்னிக்கவும். நான் மனதார நன்றி சொல்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். தற்பொழுது நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த அன்பான வீட்டிற்கு நன்றி. என் அன்பிற்குரிய கனவு இல்லமே, என்னை மன்னிக்கவும். தயவு செய்து என்னை மன்னிக்கவும். நான் மனதார நன்றி சொல்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். என் கனவு இல்லத்தை வாங்குவதற்கு தேவையான பொருளாதாரத்தை பிரபஞ்சம் எனக்கு தருவதற்கு நன்றி. என் அன்பிற்குரிய கனவு இல்லமே, என்னை மன்னிக்கவும். தயவு செய்து என்னை மன்னிக்கவும். நான் மனதார நன்றி சொல்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். சிறந்த இடத்தில் அனைத்து ஆசீர்வாதங்களுடன் கூடிய வீட்டை ஈர்ப்பதற்கு எனது சக்திகள் ஒன்றிணைகின்றன.
என் அன்பிற்குரிய கனவு இல்லமே, என்னை மன்னிக்கவும். தயவுசெய்து என்னை மன்னிக்கவும். நான் மனதார நன்றி சொல்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். என் கனவு இல்லத்தில் நானும் என் அன்பு குடும்பமும் நுழைவதற்கான வழி திறக்கப்பட்டதற்கு நன்றி. என் அன்பிற்குரிய கனவு இல்லமே, என்னை மன்னிக்கவும். தயவுசெய்து என்னை மன்னிக்கவும். நான் மனதார நன்றி சொல்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். என் புதிய வீடு எனக்கும் என் குடும்பத்திற்கும் சௌகரியமாக இருப்பதற்கு நன்றி. என் அன்பிற்குரிய கனவு இல்லமே, என்னை மன்னிக்கவும். தயவுசெய்து என்னை மன்னிக்கவும். நான் மனதார நன்றி சொல்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். என்னுடைய கனவு இல்லத்தை நான் பெறுவதற்கு உதவி செய்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள்.
என் அன்பிற்குரிய கனவு இல்லமே, என்னை மன்னிக்கவும். தயவுசெய்து என்னை மன்னிக்கவும். நான் மனதார நன்றி சொல்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். எங்கள் புதிய இல்லம் அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக இருப்பதற்கு நன்றி, நன்றி, நன்றி. என் அன்பிற்குரிய கனவு இல்லமே, என்னை மன்னிக்கவும். தயவுசெய்து என்னை மன்னிக்கவும். நான் மனதார நன்றி சொல்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். என் புதிய வீட்டில் நானும் என் அன்பு குடும்பமும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு காரணமான பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. என் அன்பிற்குரிய கனவு இல்லமே, என்னை மன்னிக்கவும். தயவு செய்து என்னை மன்னிக்கவும். நான் மனதார நன்றி சொல்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். இதுவரை என் வாழ்வில் எனக்கு கிடைத்த, இனி கிடைக்கவிருக்கிற அனைத்து ஆசிர்வாதங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
என் அன்பிற்குரிய கனவு இல்லமே, என்னை மன்னிக்கவும். தயவுசெய்து என்னை மன்னிக்கவும். நான் மனதார நன்றி சொல்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். என் நியாயமான எண்ணங்களையும் கனவுகளையும் எப்பொழுதும் நிறைவேற்றும் இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. இப்ப நிதானமா உங்க சுவாசத்தை நல்லா உள்ள இழுத்து வெளியே விடுங்க. கண்களை மூடி இருந்தீங்கன்னா மெதுவா திறங்க, இல்லைன்னா சகஜமான நிலைக்கு வாங்க. இந்த வாக்கியங்களை இருபத்தி ஒரு நாட்களுக்கு நீங்க திரும்ப திரும்ப நம்பிக்கையோட சொல்றதன் மூலமாவும் கேட்கிறதன் மூலமாவும் உங்களுடைய கனவு இல்லத்தை ஈர்த்து அதுல நீங்களும் உங்களுடைய அன்பு குடும்பமும் மகிழ்ச்சியுடனும் ஒற்றுமையுடனும் பாதுகாப்பாகவும் வாழ உதவி செய்யும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களை ஒவ்வொரு வினாடியும் ஆசீர்வதிக்கிறார், நேசிக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்து மகிழ்ச்சியா வாழுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களோட ஷேர் பண்ணுங்க. ஞாபகமா Sindhanai Sei Maname சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.